சேலத்தில் கடந்த மூன்று நாட்களாக பெய்து வந்த தொடர் கனமழையின் காரணமாக திருமணிமுத்தாற்றில் வரலாறு காணாத வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. இதன் காரணமாக சேலம் கந்தம்பட்டி அருகே சேலம் பெங்களூரு தேசிய நெடுஞ்சாலை பகுதியில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு சாலையில் இடுப்பளவிற்கு நீர் பெருக்கெடுத்து ஓடியது. இதனால் அங்கு போக்குவரத்து கடும் பாதிப்படைந்தது. வெள்ளப்பெருக்கில் சாலை மற்றும் பெட்ரோல் பங்குகளில் நிறுத்தப்பட்டிருந்த கார்கள் மூழ்கின. திருமணிமுத்தாற்றில் மரக்கழிவுகள், பிளாஸ்டிக் கழிவுகள் போன்றவற்றை கொட்டுவதால் அடைப்பு ஏற்பட்டு தண்ணீர் நெடுஞ்சாலையில் பாய்வதாக பொதுமக்கள் தெரிவித்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.